நீலகிரி மாவட்டம் மேட்டுப்பாளையம் வனப்பகுதியில் கடும் வறட்சி நிலவுவதால் உணவு மற்றும் தண்ணீர் தேடி யானைகள் மலை மாவட்டத்தை நோக்கி படையெடுத்து வருகிறது. இந்நிலையில் குன்னூர் அருகே உள்ள ரன்னிமேடு ரயில் நிலையம் அருகே பதினோரு காட்டு யானைகள் முகாமிட்டுள்ளது. இதனையடுத்து காட்டு யானைகள் நகரப்பகுதிக்கு வராத வண்ணம் வனச்சரகர் ரவீந்திரநாத் தலைமையில் பத்துக்கும் மேற்பட்ட வனத்துறையினர் யானைகளை கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் அரசு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இம்மருத்துவமனையில் நாள்தோறும் பெரியகுளம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வெளிநோயாளிகள் மற்றும் உள்நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் மருத்துவமனை வளாகத்தின் முன்பாக உள்ள சாலையில் காலாவதியான மாத்திரைகள் மற்றும் காலாவதி ஆகாத மாத்திரைகள் குவியலாக கொட்டி கிடக்கின்றது. இதனால் அவ்வழியாக மேய்ச்சலுக்கு செல்லும் கால்நடைகள் உட்கொண்டால் கால்நடைகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் சூழல் உருவாகியுள்ளது. எனவே சாலையில் கொட்டி கிடக்கும் காலாவதியான மாத்திரைகளை அப்புறப்படுத்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த கடப்பாக்கம் ஊராட்சியில் மிக்ஜாம் புயல் தாக்கத்திற்கு பிறகு முறையாக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே கடற்கரைக்கு அருகில் உள்ளதால் ஊராட்சியில் உவர்ப்பு நீராக மாறிய நிலையில் ஆழ்துளை மோட்டார்களும் அவ்வப்போது பழுதடைந்து கடந்த ஒரு மாதமாக முறையாக குடிநீர் வழங்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதுகுறித்து ஊராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பெண்கள் காலி குடங்களுடன் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கிராமத்திற்கு வந்த அரசு பேருந்தை சிறைப்பிடித்ததுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போலீசார் மற்றும் வட்டார வளர்ச்சி அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழக அரசு சார்பில் நடைபெற்ற பட்டா வழங்கும் விழாவில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் மற்றும் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துவராஜ் பங்கு பெற்று இருநூறுக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு பட்டா வழங்கி விழாவை முடித்துக் கொண்டு வெளியே வந்தனர். அப்போது மாவட்ட ஆட்சியரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில விவசாயிகள் அணி துணை செயலாளர் சிவக்குமார் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் சூழ்ந்து கொண்டு கால்நடைகளுக்கு தண்ணீர் பற்றாக்குறை இருப்பதால் பரம்பிக்குளம் ஆழியார் திட்டத்திலிருந்து அணைக்கு தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதனையடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விசிக கட்சியின் விவசாய அணி மாநில துணை செயலாளர் சிவக்குமார் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகளை தாராபுரம் போலீசார் கைது செய்தனர்.
வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் எட்டாவது நாளாக வருவாய்த்துறை ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் ஞானராஜ் தலைமையில் வருவாய்த்துறை ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தங்களது கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றாவிட்டால் சென்னையில் உள்ள வருவாய்த்துறை ஆணையர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக தெரிவித்தனர். வருவாய்த்துறை அலுவலர்களின் பணி புறக்கணிப்பு மற்றும் காத்திருப்பு போராட்டம் காரணமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் தாலுகா அலுவலகங்களில் வருவாய்த்துறை பிரிவுகள் வெறிச்சோடி காணப்பட்டன. இதன் காரணமாக பொதுமக்களுக்கு கிடைக்க வேண்டிய பல்வேறு சான்றிதழ்கள் மற்றும் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் மனுக்கள் ஆகியவை தீர்க்கப்படாமல் தேங்கியுள்ளன.
தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்க மாநில மைய முடிவின்படி பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று மூன்று கட்ட போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் மூன்றாவது கட்டமாக காலவரையற்ற போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று எட்டாவது நாள் இரவும் பகலுமாக தொடர்ந்து காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. தமிழக அரசு உடனடியாக அதற்கான அரசாணையை விரைவில் பிறப்பிக்க வேண்டும். தவறும் பட்சத்தில் வருவாய்த்துறை அலுவலர்களின் வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட அனைத்து பண பணிகளும் புறக்கணிக்கப்பட்டு பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அதை கருத்தில் கொண்டு தமிழக அரசு உடனடியாக அரசாணையை வெளியிட வேண்டும். தவறினால் இன்னும் அடுத்த கட்டமாக சென்னை சிஆர்ஏ ஆஃபீஸில் தொடர் காத்திருப்பு போராட்டம் வலுவாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே உள்ள நெய்வேலி என்எல்சி இந்தியா நிறுவனத்தின் சுரங்கம் ஒன்றின் விரிவாக்கத்திற்காக கங்கை கொண்டான் பேரூராட்சிக்கு உட்பட்ட ஓடை தாண்டவம் குப்பம் பகுதிகளில் உள்ள வீடு மற்றும் நிலங்களை கையகப்படுத்துவதற்காக தீவிர முயற்சியில் என்எல்சி நிர்வாகம் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அப்பகுதியில் வசித்து வந்த ஐம்பத்து ஐந்து நபர்களுக்கு மட்டும் பட்டா அளவீடு செய்து அவர்களுக்கு தனியாக நஷ்டஈடு கொடுப்பதாகவும், பட்டா இல்லாமல் தரசு மற்றும் புறம்போக்கு இடங்களில் வசித்து வருபவர்களுக்கு குறைவான நஷ்டஈடு கொடுக்கப்பட உள்ளதாகவும் கூறி பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் விருத்தாச்சலம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அப்போது புறம்போக்கு மற்றும் தரிசு நிலப்பகுதிகளில் கடந்த எண்பது வருட காலமாக வசித்து வரும் தங்களுக்கும் பட்டா வழங்குமாறு, அவ்வாறு பட்டா வழங்கப்பட்டால் என்எல்சி நிறுவனத்திடம் உரிய இழப்பீடு தாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று கோரிக்கை வைத்தனர்.
நெய்வேலி நகரத்தில் ஒன்றாவது வார்டு ஓடை தாண்டாங்குப்பம் பகுதியில் இத்தனை மக்கள் வசித்து வந்துட்டு இருக்கோம். இத்தனை ஆண்டு காலமாக வந்து இவங்க எண்பது வருட காலமாக இங்கே இவங்க எல்லாருமே ஒற்றுமையாக வசிச்சுட்டு இருந்திருக்காங்க. இதில் இப்போ என்ன வந்ததுன்னா, எவிஷன், அதாவது நெய்வேலி நில எடுப்புக்காக இவங்க வந்து தன்னோட நிலத்தை வந்து நெய்வேலி வந்து என்எல்சி வந்து எங்களை வந்து கேட்குது சார். நாங்கள் நெய் இடத்த வந்து கொடுக்கறதுக்கு தயாராக தான் சார் இருக்கோம். நாங்கள் கொடுக்கலன்னு எந்த இடத்துலையுமே நாங்கள் சொல்லலை. ஏன்னா எங்களால் அங்கே வாழவே முடியல. அந்த அளவு வந்து பொல்யூஷன் பொல்யூஷன்னா நீங்கள் நீங்கள் வந்து பாருங்கள். அதாவது இப்போ இது எல்லாருமே பார்த்துட்டு இருப்பீங்க, எல்லா கலெக்டர் எல்லாமே பார்ப்பீங்க. ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் வந்து அந்த ஏரியாவில் நீங்கள் வந்து உட்காந்து பாருங்க. மேலே ஃபுல்லாக நீங்கள் அஞ்சு நிமிஷம் நின்னீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துல மேலே ஃபுல்லாக பவுடர் மாதிரி படியுது. என்னது அந்த புழுதி மிஷின் வந்து வீட்டு வாசல்ல வெட்டுது சார். வீட்டு வாசல்னா என்ன? எங்க வீடு இங்கே தானா வீட்டு வாசல்ல வெட்டுது சார் மிஷினு. நாங்க எங்க சார் போறது? எங்க புள்ள குட்டிக்கெல்லாம் வீசிங் வருது சார். இவ்வளோ அவல நிலையில வந்து நாங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் சார். இதனால என்ன, எங்களுக்கு வந்து நாங்க இடத்த தரோம், நாங்க தாராளமா நாங்க என்எல்சி எதிர்த்தோம், எதுவுமே நாங்க பேசல, நாங்க இடத்த தர தயாரா இருக்கிறோம். ஆனா வந்து எங்களுக்கு வந்து அதுக்கான தொகை வந்து கரெக்டான தொகை வந்து எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து தரணும் சார். வேற எதுவுமே நாங்க இங்க வந்து நாங்க கேட்கல, ஓகேங்களா? இப்ப எங்க ஏரியால வந்து இத்தனை வீடு இருக்குன்னா பாதி பேரு ஒரிஜினல் பட்டா வச்சிருக்காங்க. அதுல ஐம்பத்தி மூணு பேர் வந்து கண்டிஷன் பட்டா வச்சிருக்காங்க. அந்த கண்டிஷன் பட்டா வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த பீரியட்ல இந்த கவுன்சிலர் வந்து அந்த கண்டிஷன் பட்டா அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனா
சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக்க வேண்டும் என கோரி சென்னையில் நடைபெற்று வரும் வழக்கறிஞர்கள் உண்ணாநிலை போராட்டத்தை ஆதரித்து மதுரை கோரிபாளையத்தில் சமத்துவ வழக்கறிஞர் அணி சார்பில் போராட்டம் நடைபெற்றது. வழக்கறிஞர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக திமுக முன்னாள் அமைச்சர் பொன் முத்துராமலிங்கம், துணை மேயர் நாகராஜன் மற்றும் சமத்துவ வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு தமிழை உயர்நீதிமன்ற மொழியாக்க வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பினர்.
வெல்லட்டும், வெல்லட்டும். சென்னையில் வழக்கறிஞர் போராட்டம். சென்னையில் வழக்கறிஞர் போராட்டம். சென்னையில் வழக்கறிஞர் போராட்டம். சென்னையில் வழக்கறிஞர் போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும்.
திருப்பூரில் தமிழ்நாடு ஹேர் டிரெஸ்ஸர்ஸ் யூனியன் சார்பில் முடித்திருத்தும் தொழிலாளர்கள் ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குமரன் சிலை முன்பு மாநகர மாவட்ட தலைவர் ஜீவமதி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிராமப்புறங்களில் நடக்கும் தீண்டாமை வன்கொடுமைகளுக்கு உள்ளாகி வரும் மக்களுக்கு உரிய சட்ட பாதுகாப்பு வழங்கிட வேண்டும், இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் செயல்படும் அனைத்து கோவில்களிலும் முடியெடுக்கும் தொழிலாளர்களையும் தவில் நாதஸ்வர கலைஞர்களையும் நிரந்தர அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.
தமிழ்நாடு சவர தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக எங்களுடைய மருத்துவ நாவித சமுதாய மக்களின் ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தம்பி, இந்த ராத்தி தந்துட்டு கொஞ்சம் கீழே இறக்கப்பா.
அதேபோல் திருப்பூர் மாநகர மாவட்டத்திலே திருப்பூர் மாநகரமும் புறநகரமும் சேர்ந்து இன்றைக்கு திருப்பூரிலே ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
வை மாய்களோட மைக்கா.
எங்களுடைய முதல் கோரிக்கையாக மருத்துவ கல்லூ கல்வியிலே எங்களுடைய மருத்துவ நாவித சமுதாய மாணவ மாணவிகளுக்கு ஐந்து சதவீத உள்ளொடு உள் இடஒதுக்கீடு கேட்டு ஐம்பது ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கின்றோம். அதை இதுவரைக்கும் எந்த அரசும் கண்டுகொள்ளவில்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசும் மாநில அரசும் எங்களுடைய மருத்துவ கல்லூரியிலே ஐந்து சதவீத இடஒதுக்கீடை நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் கிராமப்புறங்களிலே இன்றைக்கும் கம்ப்யூட்டர் காலமாக இருந்தாலும் விஞ்ஞான காலமாக இருந்தாலும் இன்றைக்கு கிராமப்புறங்களிலே சலூன் கடை வைத்து நடத்துபவர்களுக்கு வன்கொடுமை தீண்டாமை நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஒரு சாரார் இவர்களுக்கு முடிதிருத்தம் செய்யக்கூடாது என்றும், ஒரு சாரார் எங்களுக்கு முடிதிருத்தம் செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். செய்ய வேண்டாம் என்று ஆதிக்க சக்திகள் தடுக்கிறது. செய்ய வேண்டும் என்று ஒரு சில இயக்கங்கள் செய்யாட்டி சட்டப்படியாக உங்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் என்று எங்களை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள் கிராமப்புறங்களிலே. அவர்களுக்கு கிராமப்புறங்களிலே சலூன் கடை வைத்திருப்பவர்களுக்கு தக்க சட்ட பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றோம்.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் டெல்லியில் போராடி வரும் விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து கையில் மெதுவடையுடன் நூதன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் சாமு தர்மராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் பாரதி, ஒன்றிய செயலாளர் பாலன், நிர்வாகிகள் சரவணன், நாராயணன், ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விவசாயிகளுக்கு முன்வைக்கின்ற கோரிக்கைகளை நிறைவேற்று, நிறைவேற்று. வாயால் வடை சுடாதே, வாயால் வடை சுடாதே.
சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை கிளை அரசு போக்குவரத்து கழகத்தில் நடத்துனராக பணிபுரிந்து வருபவர் மணிமுத்து. தலித் சமூகத்தைச் சேர்ந்த மணிமுத்துவை போக்குவரத்து கிளை மேலாளர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சாதியை சொல்லி திட்டியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தேவக்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி சிஐடியு, ஏஐசிடியு தொழிற்சங்கத்தினர் தேவக்கோட்டை காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அவர்களிடம் போலீசார் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து அனைவரும் அமைதியாக கலைந்து சென்றனர். பனிரண்டு மணி நேர வேலையை எட்டு மணி நேரமாக குறைக்க வேண்டும், வார விடுமுறை அளிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் நாகப்பட்டினம் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேச்சுவார்த்தைக்கு அழைத்த நகராட்சி ஆணையர் நாராயணசாமி தூய்மை பணியாளர்களை ஒருமையில் பேசியதாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த தூய்மை பணியாளர்கள் நகராட்சி அலுவலக நுழைவு வாயிலை அடைத்து சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது எந்தவித பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் மனித கழிவுகள் மற்றும் மக்கும் குப்பை, மக்கா குப்பைகளை தரம் பிரிக்க கட்டாயப்படுத்துவதாக நகராட்சி ஆணையர் மீது குற்றம் சாட்டினர். பின்னர் தூய்மை பணியாளர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட நகராட்சி ஆணையர் ஒருமையில் பேசியதற்கு வருத்தம் தெரிவித்தார். நகராட்சி தூய்மை பணியாளர்களின் போராட்டம் காரணமாக இரண்டாவது நாளாக நாகை நகராட்சியின் முப்பத்து ஆறு வார்டுகளின் குப்பைகள் அள்ளப்படாமல் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வ உ சி தெருவை சேர்ந்த அப்துல் காதர் ஜெயிலினாயின் மகன் மனாப் சுல்தான் பதினோராம் வகுப்பு பயிலும் பள்ளி மாணவியை காதலித்து வந்துள்ளார். இந்நிலையில் மனாப் சுல்தான் திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி மாணவியை கடத்தி சென்றுள்ளார். இதனையடுத்து போலீசார் மனாப் சுல்தானை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை செய்ததில் பதினோராம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவியை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி கடத்தி சென்றதை ஒப்புக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து சிறுமியின் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் தாராபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் போக்சோ சட்டத்தில் மனாப் சுல்தானை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில், புளியங்குடி, சிந்தாமணி, சுப்புலாபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட விசைத்தறிகளில் சுமார் பதினெட்டாயிரம் பேர் நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் பணிபுரிந்து வருகின்றனர். இதைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு விசைத்தறியாளர் உள்ளிட்ட அனைத்து வகையான தொழிலாளர்களுக்கும் பத்து சதவீத கூலி உயர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது. ஆனால் இன்று வரை அந்த கூலி உயர்வு ஒப்பந்தம் அமல்படுத்தப்படவில்லை என்றும், தற்போது விசைத்தறி தொழிலாளர்களுக்கு ஐம்பது சதவீத கூலி உயர்வு வழங்க வேண்டும், விடுமுறை சம்பளம் நாள் ஒன்றுக்கு ரூபாய் ஐநூறு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கடந்த இருபத்தி ஏழாம் தேதி முதல் விசைத்தறி தொழிலாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். எட்டாவது நாளாக இன்று வேலைநிறுத்தம் செய்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். விசைத்தறி தொழிலாளர்களின் வேலைநிறுத்த போராட்டத்தால் நாள் ஒன்றுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி எட்டு கோடி வீதம் எட்டு கோடியே அறுபத்து நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான துணி உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது.
தமிழகம் முழுவதும் பதினெட்டு மாவட்டங்களில் விசைத்தறி தொழில் என்பது இருக்கிறது. எல்லா மாவட்டங்களிலும் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடந்து பேச்சுவார்த்தையில் இரண்டு முறை கூலி ஒப்பந்தம் என்பது வழங்கப்பட்டிருக்கு. ஆனா சங்கரன்கோயில் பகுதியில் இருக்கக்கூடிய முதலாளிகள் மட்டும் கடந்த ஆறு ஆண்டுக்கு முன்பு போடப்பட்ட ஒப்பந்தம் இன்னைய வரைக்கும் இந்த கூலியை வந்து வழங்கல. இதை வந்து உடனடியாக வழங்க வேண்டும் கேட்டிருக்கோம். லீவு சம்பளம் இன்றைக்கு விலைவாசிக்கு ஏற்ற மாதிரி ஐநூறு ரூபா, ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபா லீவு சம்பளம் என்பது வழங்கணும். இன்றையோட எட்டாவது நாள் போராட்டம். அரசாங்க அதிகாரிகளும் அரசும் சேர்ந்து தமிழக அரசாங்கமும் இன்றைக்கு எங்களுடைய தொழிலாளி பிரச்சனைகளை கூலி உயர்வை வாங்கி கொடுக்குமாறு கேட்டுக்கிட்டு இந்த போராட்டம் என்பது நடக்கிறது.
திருவாரூர் மாவட்டத்தில் விவசாய பணிகளுக்கு வேலையாட்கள் பற்றாக்குறை எழுந்துள்ள நிலையில் அப்பகுதி விவசாயிகள் வடமாநிலத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளர்களை கொண்டு நடவு பணிகள் மும்முரம் காட்டி வருகின்றனர். மேலும் வடமாநில தொழிலாளர்களை கொண்டு நடவு பணிகளை மேற்கொள்ளும் போது செலவு மிக குறைவாக இருப்பதால் விவசாயிகள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கோடை சாகுபடி பணியில் ஆர்வத்துடன் ஈடுபட்டு வருகின்றனர்.
புள்ளாரங்குடிக்காடு, புள்ளாரங்குடி கிராமம். இப்போ வந்து விவசாயம் பார்க்குறது வந்து இப்போ நீலாம ஒன்றியத்தில் ஒரு ஆயிரம் பம்பு செட்டை வச்சுக்கிட்டு விவசாய பணி நடைபெறுகிறது. இதில் வந்து இங்கே உள்ள கூலி தொழில் தான் கம்மி. அதெல்லாம் வட மாநிலத்து ஆளுங்க வர்றதுனால எங்களுக்கு வந்து ஒன்றும் சிரமம் இல்லை, நல்லா நட்டு தராங்க. ஏக்கருக்கு நாலாயிரத்தி ஐநூறுவா கொடுக்குறோம். ஒன்றும் வேறு டீயோ எதுவும் இல்லை, ஒரு கிலோ அரிசி கொடுக்குறோம், அவ்வளோதான். மித்தபடி அவங்க காலைல அஞ்சரை மணிக்கு வராங்க, ஏழு ஏழு மணி ஆறு மணி ஏழு மணி வரைக்கும் நட்டு தராங்க. ஆமாம், சாயந்தரம் வரைக்கும் நடுறாங்க. அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு எந்த ஒரு தொல்லையும் இல்லை, நல்லபடியாக நல்லா நட்டு தராங்க. அப்புறம் பக்கத்தில் பக்கத்தில் எல்லாமே ஃபுல்லாக ஃபுல்லாக இந்த ஏரியாவில் ஃபுல்லாக இந்த வட மாநிலத்து ஆளுங்க தான் எல்லாம் அதான் அவங்க நட்டுட்டு இருக்காங்க. வேலையும் சுருக்கமாக முடிஞ்சு போயிருது. நம்மளுக்கு வந்து ஒரு ஜோலி இல்லை. வண்டி அடித்து கொடுத்தோமா மக்கியாலாம் அவங்க நட்டு கொடுத்துறாங்க. நம்மளுக்கு வந்து மேலே செலவு கம்மி, டீ செலவு கம்மி, சாப்பாடு செலவு கம்மி, எல்லாமே இதில் கம்மியாக போயிருது. அதெல்லாம் வந்து அவங்க வந்து அவங்களுக்கு கொடுக்குறது நம்ம ஒரு கிலோ அரிசி தான் கொடுக்குறோம் ஒரு நாளைக்கு. அதெல்லாம் நம்மளுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. நம்ம தான் உழுது கொடுத்தோமா நட்டு கொடுத்துட்டு கரெக்டாக போயிடுவாங்க, அவ்வளோதான்.
தென்காசி புதிய பேருந்து நிலைய வளாகத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் புதிய பேருந்துகள் துவக்க விழா மற்றும் விபத்தின்றி பணியாற்றிய ஓட்டுநர்களுக்கு பரிசு வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் புதிய பேருந்துகளை கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் இருபத்தி ஐந்து வருடம் விபத்தில்லாமல் பணியாற்றிய இரண்டு நபர்களுக்கு தங்க நாணயம் மற்றும் பத்து வருடம் விபத்தில்லாமல் பணியாற்றிய நாற்பத்தி மூன்று நபர்களுக்கு வெள்ளி காசுகளையும் வழங்கி பாராட்டினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கடந்த ஆண்டு சபரிமலையில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருந்த நிலையில் இந்த வருடம் பக்தர்கள் சிரமமின்றி சென்று வர அதிக பேருந்துகள் இயக்கும் வண்ணம் தமிழக அரசு சார்பாக கேரள அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிவித்தார்.
ஓட்டுநர்களுக்கு பரிசளிக்கின்ற நிகழ்ச்சியாகவும் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. இந்தியாவில் அதிக சாலை விபத்துகள் நடக்கின்ற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. கடந்த காலங்களை விட அதற்கான எண்ணிக்கை குறைந்திருந்தாலும் இன்னும் அதை குறைக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். இந்த விபத்துகளால் ஏற்படுகின்ற உயிரிழப்புகளை தடுப்பதற்கு மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இன்னுயிர் காப்போம் என்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்து விபத்து ஏற்பட்ட முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அவர்களுக்கு தேவையான உயரிய சிகிச்சை அளிப்பதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அதற்கு அரசு நிதியாக ஒரு லட்சம் வழங்கியதை இப்பொழுது இரண்டு லட்சமாக உயர்த்தி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அந்த விபத்துகளே நிகழாமல் தவிர்க்க வேண்டும் என்பதற்கு தான் அதை ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில், உற்சாகப்படுத்துகின்ற விதத்தில் நம்முடைய அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றுகின்ற ஓட்டுநர்களுக்கு பரிசளிக்கின்ற நிகழ்ச்சி இங்கே நடைபெறுகிறது. அது நம்முடைய திருநெல்வேலி மண்டலத்தில் இருபத்தைந்து ஆண்டுகள் விபத்தில்லாமல் ஓட்டியவர்கள் இரண்டு நபர்கள், அவர்களுக்கு நான்கு கிராம் தங்க காசு வழங்கப்படுகிறது. பத்து ஆண்டுகள் விபத்தில்லாமல் ஓட்டியவர்கள் நாற்பத்தி மூன்று பேர், அவர்களுக்கு நூறு கிராம் வெள்ளிக்காசு வழங்கப்படுகிறது. எனவே தொடர்ந்து இதே போன்று விபத்தில்லாமல் மற்றவர்களும் ஓட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் அவர்களுக்கு அன்பான வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறேன்.
தமிழகம் முழுவதும் வரும் இருபத்தி ஆறாம் தேதி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்கவுள்ளது. இதனையொட்டி அரியலூர் மாவட்டம் தாமரைக்குளம் ஊராட்சி ஒன்றிய உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதவுள்ள இருபத்தி ஏழு மாணவ மாணவிகள் தங்களின் பெற்றோரை வணங்கி பாத பூஜை செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தாமரைக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் பிரேம்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த பாத பூஜையில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு மாணவர்களும் பெற்றோரின் பாதத்தின் கீழ் அமர்ந்து பால், சந்தனம், குங்குமம் இட்டு பெற்றோர் காலில் விழுந்து ஆசி பெற்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட உடையார்பாளைய பகுதியைச் சேர்ந்தவர் மாதையன். இவர் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே இறந்துவிட்ட நிலையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு இவரது மனைவி மல்லிகா ஆத்தூர் நகராட்சியில் துப்புரவு பணியாளராக சேர்ந்த பின்னர் இரண்டாயிரம் ஆண்டு பணி நிரந்தரமானார். இந்நிலையில் இரண்டாயிரத்து பதினெட்டு வரை பணியாற்றிய மல்லிகா உடல்நலக்குறைவு ஏற்பட்டு இறந்துள்ளார். இவர் இறந்து ஆறு ஆண்டுகளாகியும் அவரது வாரிசுகளுக்கு நகராட்சி நிர்வாகம் வழங்க வேண்டிய பென்ஷன் தொகையை இதுவரை வழங்காமல் வாரிசுதாரர்களை நகராட்சி நிர்வாகம் அதிகாரிகள் சந்திக்க விடாமலேயே அலைக்கழித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அவரது மூத்த மகள் வனிதா நகராட்சி அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதையறிந்த ஆணையாளர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் அவர் தர்ணா போராட்டத்தை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றார். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள நெல்லி கிராமத்தைச் சேர்ந்த எத்திராஜிற்கு ஐம்பது ஆடுகளும் ராஜுவுக்கு நாற்பது செம்மறி ஆடுகளும் உள்ளன. இந்நிலையில் இவர்கள் நேற்று வழக்கம் போல் ஆடுகளை மேய்ச்சலுக்கு விட்டுவிட்டு பின்னர் கிராமத்தில் உள்ள குளக்கரை மேல் அமர்ந்துள்ள ஆடுபட்டியில் ஆடுகளை அடைத்துள்ளனர். இந்நிலையில் இரவு பட்டிக்குள் புகுந்த இரு வெறிநாய்கள் ஒரு பட்டியில் இருபது ஆடுகளை கடித்து குதறி கொன்றுள்ளது. மேலும் இருபத்தி நான்கு ஆடுகள் கடிபட்டு ஆபத்தான நிலையில் உள்ளது. இதனால் வாழ்வாதாரத்தை இழந்து வாழும் தங்களுக்கு அரசாங்கம் உரிய நிதி உதவி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.